உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. IAS IPS ஆக விரும்பும் மாணவ மாணவியருக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அழகா மிஸ் பண்ணிடுறாங்க வருஷ வருஷம் நிறைய மாணவர்கள். அதே போன்று இறுதி ஆண்டு படித்து முடித்த மாணவ மாணவியருக்கும் இது ஒரு அரிய வாய்ப்பு. ஏ கிளாஸ் IAS academy மற்றும் கேபி IAS academy இருவரும் இணைந்து நடத்தும் ஓர் அரிய வாய்ப்பு. UPSC தேர்வுக்கான ஒரு வருட இருவழி உரையாடலுடன் கூடிய டூ வே டிஸ்கஷன் வகுப்பில் இணைந்து பயில்பவர்களுக்கு அரசு தேர்வுக்கான ஓர் அரிய வாய்ப்பு. TNPSC, RRB and SSC இந்த தேர்வுகளுக்கான இலகுவான முறையில நீங்கள் பயின்று தேர்வு எழுதுவதற்கு உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பை வழங்கி இருக்கிறது. இதர சென்டர்களையும் நீங்க சேர்ந்து படிக்கலாம். ஒரு சமூகத்தின் வீழ்ச்சிக்கு, ஒரு சமூகத்தை மீட்டெடுப்பதற்கு ஒரே வழி அதிகாரத்தில் ஆட்சியை பிடிப்பதை விட, அது 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறும், அதிகாரத்தில் நீங்கள் இடம் பெறுவதுதான் உங்களுக்கான ஒரே வெளிச்சம், ஒரே விடியல் என்பதை நீங்கள் தெள்ளத் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட தமிழகத்துல 17 இடங்கள்ல IAS academy வந்து இது போன்ற பயிற்சி வகுப்புகளை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதுல முக்கியமாக இந்த வருடம் 100 பேருக்கு ஃபுட் அண்ட் அகாமடேஷன் வழங்குறாங்க. இந்த வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்று நல்ல அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்டா இருக்கணும், அவங்களுக்கு இது போன்ற சலுகைகளை வழங்குகிறார்கள். நான் முதல்வர் ஸ்கீம்ல நீங்க தேர்வானீங்கன்னு சொன்னா 7,500 ரூபா ஸ்கை ஃபண்ட் வழங்குறாங்க. 2 மாணவர்கள் ஸ்கை ஃபண்டு இப்பவும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது படிப்புல இது போன்று தேர்வானதற்காக நான் முதல்வர் ஸ்கீம்ல இருந்து வழங்குறாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? தேர்வு ஆகலையா? கவலை விடுங்க. TNPSC, group 2, UPSC இது போன்ற தேர்வுகளுக்கு தயார் செய்வது எப்படிங்கிறதையும் உங்களுக்கு காரைக்குடியில அழகிய முறையில உங்களுக்கு பயிற்சி எடுக்கிறார்கள். UPSCல தேர்வு ஆயிட்டீங்கன்னு வைங்களேன், 2 லட்சம் ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அதை அனுபவிக்கலாம். அரசுல இருந்து இவ்வளவு சலுகைகள் இருக்கிறது அதிகமான பேருக்கு தெரியவே தெரியாது. மத்திய சர்க்கார்ல இருந்து 1 லட்சம் ரூபா, மாநில சர்க்கார்ல இருந்து 1 லட்சம் ரூபா. அப்ப நீங்கள் படித்து கொண்டிருக்கும் போது தேர்வாயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவிற்கு சலுகைகள் வருகிறது என்பதை நீங்கள் அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இது அனைத்து சமுதாய மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். அதை நீங்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் முன்பாகவே பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த மாதம் ஜூன் மாதம் 25ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். 29ஆம் தேதி நுழைவுத் தேர்வு எக்ஸாம் இருக்குது, மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. 25ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு, பதிவு செய்து கொள்ளுங்கள். 29ஆம் தேதி எக்ஸாம் நுழைவுத் தேர்வு இருக்கிறது. QR code கொடுத்துருக்குறோம், அதிலே வந்து நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். கீழே வெப்சைட்டுகளும் கொடுத்துருக்குறோம், அதே போன்று செல் நம்பரும் கொடுத்துருக்குறோம். அதிலேயும் நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கலாம் உங்களுடைய பெயர்களை. நல்ல வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, அண்ணன், தம்பி, சொந்த பந்தம், மாமன், மச்சான் அனைவருக்கும் இதை கொண்டு போய் சேருங்கள். இது போன்ற தரமான தகுதியான பதவிகளில் இருந்தால்தான் நம் சமுதாயம் தலை நிமிர்ந்து நிற்கும். அது எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, கல்விதான் உங்களை உயர்த்தும் என்பதை நீங்கள் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதே போன்று UPSல கிட்டத்தட்ட ஸ்கேம்ல மட்டும் 80,000 பேர் எடுக்கிறாங்க. வருஷ வருஷம் எடுக்கிறாங்க.
இது எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? எந்த சினிமா தேட்டர்ல எந்த நடிகருடைய படம் போடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். என்ன வகையான ஆஃபர்கள் ஷர்ட் வந்திருக்கு ஜவுளி கடையில அப்படிங்கிறது நமக்கு தெரியும். என்ன இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் வருது, காலையில தேவையில்லாத செய்திகள் என்னெல்லாம் பேஸ்புக்ல வருது, ஸ்டேட்டஸ் வருது, இதெல்லாம் நமக்கு தெரியும். 80,000 பேரை வருஷ வருஷம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இது நமக்கு தெரியல. அதே மாதிரி central excise, ED, airport authority, customs, இப்படி ஏகப்பட்ட துறைகள்ல நம்ம உள்ள போறதுக்கு உண்டான அருமையான ஒரு வாய்ப்பை மத்திய சர்க்கார் வேலை கிடைக்குங்கிறது சாதாரண விஷயமா? இந்த வாய்ப்பை நம்ம நழுவ விட்டு கொண்டும் இருக்கிறோம். இதில் பொடும்போக்காக மாணவ மாணவியர்கள் இருக்கிறோம். அரசு பதவிகள்ல நம்ம அமர்வது என்பது நம்முடைய கனவாகவே இருக்கிறது. ஆனா அது கனவாக கலைந்து போகக்கூடாது. அது காலையில் விடிந்து அது நனவாக வேண்டும் என்று சொன்னால் இந்த அனைத்து வாய்ப்புகளையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம காரைக்குடியில அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் அருமையான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் IAS academy. 3 வருடங்களாக நல்ல ஏசி ரூமு, அதே போன்ற லைப்ரரி, நல்ல அருமையான ஹால், இப்படியான இடங்கள்ல ஆசாத் மெட்ரிகுலேஷன் பள்ளியில காரைக்குடியில் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க 17 இடங்கள்ல தமிழ்நாடு முழுவதும் இதர சென்டர்களையும் நீங்க சேர்ந்து படிக்கலாம். 17 இடங்கள்ல இது போன்ற மக்களுக்காக மாணவ மாணவியருக்கான பயிற்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை நீங்கள் நழுவவிடக் கூடாது. Take advantage of the opportunity when it's come. Otherwise you will be stuck with it's for the rest of your life. வாய்ப்பு வரும்போது பயன்படுத்திக்கொள், இல்லை என்றால் வாழ்நாள் முழுவதும் கையேந்திய நில். அட்லீஸ்ட் இந்த செய்தியாவது மக்களுக்கு கொண்டு போய் செல் என்பதுதான் இந்த வீடியோவின் மூலமாக மக்களுக்கு நாம் கேட்டுக்கொள்வது. தயவு செய்து வாய்ப்புகளை நழுவ விடாதீர்கள். உறங்கிக் கொண்டிருந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை உயர்த்தி விட வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய கல்வித்தரம் தான் உங்களை உயர்த்தும். அந்த கல்வியிலும் அரசு அதிகாரத்தில் போய் அமர்வதுதான் அனைத்து சமூகத்திற்கும் உண்டான விடிய அழகான ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று இதன் மூலம் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி.